ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த விளாம்பழம். இது பார்த்தீங்களா, இது பேர் வந்து விளாம்பழம் பேர். இந்த ஆடி மாசத்துல வர பண்டிகைக்கெல்லாம், குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது நிறைய மார்க்கெட்டில் வந்துடும். ஆனால் இது வந்து புளி வகையை சேர்ந்தது. டேமரின்ட்டு சொல்கிறோம் இல்லையா, புளி, அந்த வகையை சேர்ந்தது. இப்போ இது வந்து புளி உள்ளார எப்படி இருக்கும், அது மாதிரி இதில் வந்து ஒரு ஃபைபர் மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கும். ஆனால் இது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆடி மாதத்துலேயே, இந்த குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி வந்தோடனே செப்டம்பர்லேயே நிறைய கிடைக்கிறது. ஆனால் இது பிஞ்சாவும் காயாவும் இருக்கும்போது எடுத்து வித்துடுறாங்க. ஆனால் இது பழுத்தாதான் இது வந்து உள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட்ஸ், அதாவது அந்த ஃபைபர் வந்து நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னா, அந்த புளி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் வந்து ஒரு இது இருக்கும், ஒரு மாதிரி ஒரு கொச்ச கொச்ச கொச்சான்னு ஒரு மாதிரி இருக்கும். அப்போது இது பழுத்தாதான் இது வந்து நம்ம வாங்கும்போது என்ன பண்ணணும்னா, இப்படி ஆட்டி பார்த்து வாங்கணும். அது கடை ஆடினாதான் அப்போ அது வந்து பழுத்து இருக்குன்னு அர்த்தம், இல்லாட்டி பழுக்கல அர்த்தம். இதுக்கு பேர் வந்து உடே ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் இதுக்கு வந்து விளாம்பழம்னு பேர். இப்போ இது ஏன் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்னா, இந்த விளாம்பழம் வந்து விநாயகருக்கு கொடுக்கும்போது, அதாவது நிவேத்தியம் பண்ணுவோம். ஏன்னா யானைக்கு இது கொடுக்கும்போது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, யானைக்கு நம்ம கொடுத்தோம்னா அது வந்து இது எப்படி முழுங்கிடும். முழுங்கிடுத்துனா அப்போது இந்த உள்ளே இருக்கு இல்லையா அந்த கண்டென்ட்டை, அது வந்து அதனுடைய யானையுடைய வயிற்றுல போய் ஜீரணமாயிருக்கும். ஆனால் இது உடைக்கப்பட்டிருக்காது. இது உடைக்காமலேயே இந்த உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து என்ன இருக்கும், அந்த ஃபைபர், அந்த இது நல்லா யானையினுடைய வயிற்றுல போய் டைஜஸ்டாக இருக்கும். ஆனால் அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஆகும்போது யானையுடைய வயிற்றுலேருந்து வெளியில் வரும்போது அது பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கும். இந்த இது இருக்கு இல்லையா, அந்த பால் மாதிரி இப்படியே இந்த விளாம்பழம் ஓடு, இந்த ஓடு அப்படியே வந்து வெளியில் வந்து விழுந்துடும். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த இது வந்து நன்றாக ஜீரணிக்கப்பட்டிருக்கும். இது யார் சொல்றான்னு கேட்டால், எதுக்காக இதை இப்படி சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த விதின்னு சொல்றோம் இல்லையா, விதி எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க போகிறதோ அதுவும் நன்றாக நடக்க போகிறதுன்னு இந்த பகவத்கீதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த மாதிரி இந்த விளாம்பழத்தில் இருக்கிற இந்த இது வந்து ஜீரணிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஓடு வந்து ஒன்றும் இருக்காது. எப்படி தேங்காயில் வந்து தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அதுவே எப்படி எப்படி எவாப்ரேட்டே எங்கேயோ போயிடுது, எப்படி போறதுன்னே தெரியல. அந்த மாதிரி அந்த விதிக்கு சொல்லும்போது இந்த அவ்வை பாட்டி கூட சொல்லியிருக்க, விதிக்கு ஆழ அமுக்கி முகக்கிணம் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது தோழி விதியும் பயனே. அதாவது 1 லிட்டர் பயணத்துல கடல் நிறைய தண்ணி இருக்கு, அந்த 1 லிட்டர் பாத்திரத்துல கொண்டு போய் அதில் முக்கி முக்கி அதை வந்து எடுத்தாலும் அந்த 1 லிட்டர் தான் அதில் வரும். 1 லிட்டருக்கு மேலே ஒரு துளி கூட அந்த தண்ணி அதில் அந்த கண்டெய்னரில் முடியாது, ஃபில்லப் பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த விதி எது நடக்கணுமோ அது நடந்தே வருங்கிறது இந்த விளாம்பழத்தை காட்டுறாங்க. இந்த விளாம்பழம் வந்து சமஸ்கிருத சுபாஷிதானி அப்படின்னு ஒரு புக்கில் அந்த விளாம்பழத்தை பற்றி தான் போட்டிருக்கு. அந்த என்ன சொல்றாங்கன்னா அதை பார்க்கலாம் வாங்க.
சம்ஸ்கிருத சுபாஷிதானி அப்படிங்கிற நூலில் இந்த விதிங்கிற தலைப்பு கீழே இது ஒரு ஸ்லோகம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பாருங்க. பவித்தவ்யம் பவத்யேவ நாரிகேல பலாம்புவத் கந்தவ்யம் கதிமித்யாஹு கஜபுக்த கபித்வத். கஜபுக்த, கஜன்னா யானை, கஜபுக்தன்னா யானையால் விழுங்கப்பட்ட, அதாவது சாப்பிடப்பட்ட இந்த கபித்த பழம்னா இதுக்கு தான் பேரு, விளாம்பழத்துக்கு தான் அந்த கபித்த பழம் பேரு. இது வந்து அப்படியே முழுங்கிடுமா நம்ம கேப்சூல் சாப்பிட்ற மாதிரி. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த இது வந்து அந்த யானையினால் ஜீரணிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த இது வந்து ஓடு வந்து அப்படியே வந்து விதிக்கு, அதாவது என்ன நடக்கணுமோ அது நடந்துடுத்து அப்படிங்கிறதுக்கு அந்த விதியை பற்றி சொல்லும்போது சம்ஸ்கிருத சுபாஷிதானிங்கிற அந்த புஸ்தகத்தில் இந்த கபித்த பழம் பற்றி சொல்லியிருக்கு. அதனால தான் நம்ம வந்து விநாயகருக்கு இது வந்து ரொம்ப முக்கியமாக கொடுக்குறோம். இப்படி ஆட்டி பார்த்தா இது வந்து நல்லா ஆடணும் உள்ள. அப்போதான் இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் மாதிரி அதை உடச்சி ரெண்டாக உடச்சோன்னா அதில் இருக்கிற அந்த அந்த புளி இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு இது இருக்கும். அதை எடுத்த அப்புறம் வெல்லம் கலந்து நம்ம சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த மாதிரி யானைக்கு இது கொடுத்தா அது அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் ஆகும்போது இது முழுசாக வந்துடும் அப்படிங்கிறது. அதான் விதி. விதின்னு என்ன, எது நடக்கணும் அது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறது தான் இதனுடைய கருத்து. அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகத்துலையும் இந்த விளாம்பழத்தை பற்றி வரும். விநாயகருக்கு இது ரொம்ப பிடிச்சது, யானைக்கும் பிடிச்சது. அதனால் விநாயகருக்கும் நம்ம வந்து முக்கியமாக இதை வந்து நிவேதனத்தில் வச்சிருப்போம். அதாவது எந்த ஸ்லோகம்னு கேட்டீங்கன்னா கஜான எல்லாருக்கும் தெரிந்த ஸ்லோகம் தான். மிதிலாம் வந்து இதை மாதர் பால பாடசாலா அந்த மாதிரிலாம் ஸ்கூல், இங்கிலீஷ் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இந்த எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கே இந்த ஸ்லோகம்லாம் அந்த ஸ்கூலில் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. இப்போல்லாம் எல்லாம் மறைஞ்சு போயிட்டு. என்ன ஸ்லோகம்னு கேட்டிங்கன்னா, குழந்தையெல்லாம் வந்து வீட்டில் வந்து அம்மா அப்பாட்ட சொல்லி இதெல்லாம் சொல்லுவோம். இப்போ ஒன்றுமே இல்லை, வெறும் மம்மி டாடி தான் இருக்க வேண்டி மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இருக்கிற இப்போ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்லாம் உன் மம்மி டாடி அது மட்டும் தான் சொல்கிறாங்களே. ஆனால் முந்தில அந்த ஸ்லோகம்லாம் சொல்லி கொடுத்தாங்க அழகாக ஸ்கூலில். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு. கபித்தன்னா இந்த பழத்துக்கு பேர் தான் கபித்த பழம்னு பேர். அதான் விளாம்பழத்துக்கு பேர் இந்த சம்ஸ்கிருத கபித்த பழம். கபித்த ஜம்பு, ஜம்புன்னா என்ன, அது நாவல் பழம். கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் என்ற இந்த ஸ்லோகத்தை முந்தி வந்து எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, குழந்தைகள்லாம் சொல்லுவா. எப்போ இந்த மெட்ரிகுலேஷன் வராம இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் எப்படி இருந்ததுன்னா பால மாதர் பாடசாலா அப்படின்லாம் இருந்தது. அந்த மாதிரி அதே மாதிரி லார்டு கிருஷ்ணா அந்த மாதிரி ஸ்கூல்லாம் இருக்குச்சு எல்லாம் இருந்தது. அப்புறம் இந்த மெட்ரிகுலேஷன் மாற்றி மாற்றி குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க. இங்கிலீஷும் இல்லை, தமிழும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி ஏதோ படிக்கிற குழந்தை நல்லா படிக்கிறா, படிக்காத குழந்தைகள் அப்படியே தான் இருக்குது. அது கம்ப்யூட்டர் வந்ததுனால எல்லாம் ஒரு பண்ணுறா. அந்த மாதிரி கபித்த ஜம்பு பலசாரனா பக்ஷிதம். கபித்த ஜம்புன்னு என்ன, இந்த பழத்துக்கு பேர் தான் கபித்த ஜம்பு.
இதை விளாம்பழத்துக்கு பேர். கபித்தனா ஜம்புன்னா அது நாவல் பழம். இதெல்லாம் விநாயகருக்கு பிடிச்சது, யானைக்கும் பிடிச்சது. அதனால தான் நம்ம வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி போய் இதெல்லாம் வாங்கிட்டு இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டும். நம்முடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த பழம்லாம் வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கிற காடுகளில் தான் இது நிறைய விழுவும். எல்லாம் வீட்டிலாம் வளர்க்க மாட்டாங்க. காடு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த காட்டு பகுதியில், மலைப்பகுதியில் கூட இருக்கும். அது மலைப்பகுதியில் இருக்காது, காடுல தான் இருக்கும், சமதளத்தில் தான் இருக்கும். இதுதான் வந்து விளாம்பழம். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். விநாயகருக்கும் இது பிடிஞ்சது. ஆக எது நடக்குமோ அது நடந்தே தீரும் என்பது பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்லியிருக்கார். அதை தான் இந்த ஔவையாரும் சொல்லியிருக்கா. இந்த மாதிரி இந்த சம்ஸ்கிருத சுபாஷிதானிங்கிற நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கருத்து ஒன்று தான், சொன்ன விதம் வேறையா இருந்தாலும் எல்லாத்துலேயும் வந்து கருத்து ஒன்று தான். நாம் இதை வந்து தெரிஞ்சுக்கிறது இந்த ஆன்மீக அலைகள் மூலமாக உங்களுக்கு இதை இன்றைக்கு விளக்கி இருக்கிறோம். நன்றி. மீண்டும் இது போல நிறைய வரும், பாருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம் வேறொரு ஆன்மீக தகவல்களுடன். நன்றி, நமஸ்காரம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.